காட்டுமா? ஆ சரி சரி.
சரி, எந்த மீன் வாங்குறா அண்ணா? கொஞ்சம் ஃபேஷியல் பண்ற ஃபேஷியல்.
ஒரு கிலோ.
ஆ, வீடியோல பார்க்க குட்டியா இருக்கு. அண்ணா, தினமும் இருக்குமா கடை?
ஆ
எவ்வளவு மணி இருக்குப்பா?
இப்பவா ஒரு ரெண்டரை மூணு மணி மீன் இது வியாபாரம் ஆகல முடிஞ்சு.
ஆ
நேற்று நாலு மணிக்கு, புதன்கிழமை நாலு மணி, ஞாயிற்றுக்கிழமை வந்து உங்களுக்கு நாலு மணி வரைக்கும் இருக்கும். நீங்க ஞாயிற்றுக்கிழமை வந்து இன்னும் ஷூட் பண்ணலாம் சைக்கிள். ரெண்டு பேரும் வெட்டுவாங்க.
ஆ ஆ,
டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மீன் வெட்டுவாங்க. அப்ப எடுக்கலாம் நீங்க.
ஆஹா,
சண்டே.
ஞாயிற்றுக்கிழமை வாங்க.
ஆதியம்யா?
இன்னொருத்தர் குண்டா வெட்டுவாரு, ரெண்டு பேரும் வெட்டுவாங்க.
ஆ, இல்லை, பாயை வேற லெவலில் வெட்டுறாரு.
அவர் டெய்லி வெட்டுவாரு.
அதான்.
ஆ, சாமி இருக்கு சாமி.
அவரு இவர் வெட்டுறது ஒரு ஸ்டைல் இருக்கும், அவர் வெட்டுறது ஒரு ஸ்டைல்.
ஆஹா,
ஆனா இவர் தான் கரெக்டாக வெட்டுவார். இந்த இவனும் வெட்டுவான், மூணு பேர் வெட்டுவான்.
இல்ல, சாத்தனூர் டேம்ல இருந்தாங்க இல்லைங்களா?
ஆ, இது சாத்தனூர் டேம் தான்.
இல்லை, இது ரொம்ப டேமாக இருக்காது, ரொம்ப டேமாக. ஆ,
மேல
வருமா வருமா வருமா.
வந்து தச்ச முடியாது. அங்க பாரு, மண்டை பாரு. உன் மண்டே ஒரே போல தான். ஆ ஆ ஆ
ஏய், மத்திய தண்ணி கொடுக்கணும்.
அந்த கல்ல முட்டை கிட்ட. ஓ, இப்ப போனா இரு.
இரநூத்தி நாற்பது.
இல்லை, எப்படி ஒன்றும் வேணா மூணா கொடுத்தேன், உங்களுக்கு ரெண்டு தரேன், ரெண்டு போதுமா? பாதியா போட்டு கொடுத்துட்டாங்க. சரி ஓகே, உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கோங்க.
இருடா, போய் வாங்கலாம், இருடா.
போதுமா?
வா, போலாம் வா.
சரி ஓகே.
இதை வாங்கிக்கோங்க. இரு, அக்கி கட் பண்றாங்களா? இது முட்டைக்குது.
முட்டை
அங்க முட்டை சமைக்க விட்டாங்களா? ஆ, ஓ, அம்முக்கு வாங்கிக்கலாம் போலாம்.
ஆ வெளில போய்க்கிறாருண்ணா.
இப்பயே வறுத்து குத்துனா அடங்குது.
முட்டை ஒரு கிலோ
ஆ, தட்சா விடு தட்சா. போடா, இருடா. ஐயோ, அடிக்கிறா சொல்லு பையன். இல்லம்மா, அதான் முடிஞ்சிச்சு, வா போலாம்.
எட்டு நானூறு. நான் ரெண்டு எட்நூறு கணக்கு வருது. நான் எண்பது ரூபா வேணாம். இல்லை வேணாம், நான் இப்போதான் டிஃபன் சாப்பிட்டேன். ஆ
ஏ இருமா.
நாங்கள் மணி இப்போ மணிக்கு கடை முடிக்கிறதா இல்லை?
ஆ,
ஆ சரிண்ணா சரிண்ணா.
சரி, வா, சாக்கி வாங்கிட்டு வரலாம்.
ஆமாம்
ஆ, குடி விடுறோம்.
ஆ கொடுக்கலாம். அவர் கேட்டால் எவ்வளோ கேட்குறாரு தெரியல.
மாமா கட் பண்ணிக்கலாம்.
ரெண்டு எட்நூறுண்ணா, ஐநூற்றி எழுபது ரூபா வரும் மீன். இல்லைண்ணா உங்களுக்கு எத்தனை கிலோ தேவைப்படுது?
எவ்வளோ பெரிய ஃபிஷ்ஷு பார்த்தீங்களா? எங்கள் ஊரில் டேமில் கிடைக்கும் இந்த ஃபிஷ்ஷு. இது வந்து கட்லா மீன் சொல்லுவாங்க. ஆல்ரெடி நான் இவ்வளோ பெரிய மீன் நான் பார்த்ததே கிடையாது. நைன் நைன் கேஜிக்கு மேலே இருந்துச்சு. அந்த அண்ணாக்கிட்ட என்ன நான் இந்த மீன் போய் இவ்வளோ பெரிய சைஸில் இருக்குது அப்படின்ட்டு கேட்டேன். அதுக்கு அந்த அண்ணா சொன்னாங்க, ஏம்மா முப்பத்தி ரெண்டு கிலோ வரைக்கும் இருக்குமா அப்படின்றாங்க. எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு, அவ்வளோ பெரிய சைஸ் மீனான்ட்டு. எனக்கு நைன் கேஜிக்கு மேலே இருக்கிறது பார்த்து எனக்கு என்னடா இவ்வளோ பெரிய மீனாக இருக்குன்ட்டு பார்த்துட்டு வாங்கிட்டு வந்து சூப்பராக இன்றைக்கி ஒரு மீன் குழம்பு வச்சுட்டேன். நாங்கள் வந்து ஃபுல்லாகவே வாங்கலை, ஷேர் பண்ணி தான் வாங்கினோம். ஏதாச்சும் ஃபங்க்ஷனு கெஸ்ட்டு ரிலேட்டிவ்லாம் யாருனா வர மாதிரி இருந்தாங்கன்னா நம்ம செய்யலான்னு அவ்வளோ பெரிய மீன் வாங்கி நம்ம குழந்தைங்க மட்டும்தானே இருக்கோம், அதனால் எதுக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் ஷேர் பண்ணி two two and half K G வந்துச்சு.
வாங்கிட்டு வந்துட்டு அந்த தலை பீஸு அதெல்லாம் போட்டுட்டு குழம்பு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் மிச்சம் இருந்த பீஸை வந்து ஃப்ரை பண்ணிடலான்னு சொல்லிட்டு மசாலா போட ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே நீங்கள் மீன் குழம்பு செய்யணும் இந்த மாதிரி மண் சட்டியில் ட்ரை பண்ணி பாருங்களேன், சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். அதுவும் அடுப்பு இருந்தால் இன்னும் நல்லாவே இருக்கும். அடுப்பு தான் நம்ம கிட்டே இல்லை, எங்கள் வீட்டில் எங்கேயும் அடுப்பு பற்ற வைக்க முடியாது. அப்படியே மீன் குழம்பு போட்டு மீன் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மண் சட்டியில் ஒன்று என்ன ஆகும்னா, நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண பின்னாடி கூட அந்த குழம்பு நல்லா கொதிச்சுட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அந்த மீன் கரையாமல் கரெக்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் வீட்டில் மீன் குழம்பு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள் அதில். அப்புறம் நான் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன், ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃப்ரை பண்ணிடலாம், சரி குழந்தை தூங்க ஆரம்பிச்சிட்டான், இப்போ தான் ஃப்ரை பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
நீ சோம்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கட்டும்.
ஏன்னா அவன் ரொம்ப அழுதுட்டு இருந்தானா என்னால் ஃபுல்லாக வீடியோ சரியாக எடுக்கவே முடியல.
ஆ
வெயிலில் வேற போயிட்டு வந்தோடனே குழந்தைங்க எப்படியும் டயர்டாயிடுவாங்கல்ல, சரி பாவம் சொல்லிட்டு தம்பியும் தூங்க வச்சுட்டு அப்படியே செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
ம் போதும் போதும் எவ்வளோ?
சால்ட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு, வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம், அப்புறம் இந்த வெறும் மிளகாத்தூள் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். எப்போவுமே நான் இந்த மாதிரி செய்வேன். வேறு மாதிரி நானும் என்ன பண்ணுவேன், ஃபிஷ் ஃப்ரை மசாலா வீட்லேயே அரைப்பேன் ஃப்ரெஷ்ஷாக. இன்றைக்கி எனக்கு டைம் இல்லை, சரி அதனால் இருக்கிற வீட்டில் ரெடிமேட் மசாலாலாம் போட்டுட்டு ஃபிஷ் ஃப்ரை பண்ணிடலான்ட்டு மசாலா தடவி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு ஊறணுங்கள, அதனால் ஊற வைக்கலாம்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு பண்ணிட்டு இருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஃபிஷ் ஃப்ரை மசாலா சும்மா சூப்பராக அந்த தனியா, மிளகு, காஞ்ச மிளகு எல்லாத்தையும் போட்டு அரைச்சி ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணுவேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், டக்குன்னு போட்டு அதை செஞ்சிடலாம். என்கிட்ட மசாலா இருக்கும்னு நினச்சிட்டு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பார்த்தா மசாலா வீட்டில் காலி ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் நான் கொஞ்சம் மல்லிகை சாமான்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதெல்லாம் பேக் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி வைக்கணும். சரி சமையல் வேலை ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஃபிஷ்ஷும் ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபுல்லாக வீடியோ என்னால் கவர் பண்ண முடியல, ஏன்னா குழந்தை அழுதுட்டு ரொம்ப தொல்லை பண்ணிகிட்டு இருந்தார். அப்படியே நான் ஃப்ரை பண்ணிவிட்டு தோசைக்கல்லில் தான் கைஸ் நான் எப்போவுமே ஃப்ரை பண்ணுவேன். அப்போ தான் அது ஒட்டாது, எண்ணெயும் கொஞ்சம் கம்மியாக பிடிக்கும். இல்லாட்டி ரொம்ப எண்ணெய்லாம் ஜாஸ்தியாக செலவாயிடும், திரும்ப திரும்ப யூஸ் பண்ண முடியாதுல்ல அந்த எண்ணெய். அதனால நான் எப்போவுமே தோசைக்கல்லில் தான் ஃப்ரை பண்ணுவேன். அப்படியே சாதமும் கொஞ்சம் மீனும் போட்டுட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிவிட்டு சுட சுட சாப்பாடில் போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சின்ட்டு யாத்துக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய். சின்ட்டு யாத்து ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டாங்க. நல்லா பெரிய சைஸ் மீனாக இருந்துச்சு, ஆனால் வீடியோவில் குட்டியாக தெரியுது.